மகாஜனிகளே, Goundamani Dinesh Official இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்ன ஸ்பெஷலாக பண்ணலாம்? கண்டென்ட்டு போட்டாச்சு, காமெடி வீடியோ போடுவேன். காமெடி வீடியோ போட்டோன்னே நீங்கள் ஒரு பத்தாயிரம் பேர் பார்ப்பீங்க, இருபதாயிரம் பேர் லைக் பண்ணுவீங்க. ரோட்டில் போகிற காரு, பஸ்ஸு, லாரி, ஆட்டோ, தெருவில் ஓடுற பல்லி, பூரான், தேள், நாய், நரி இதெல்லாம் கூட போட்டாச்சு. ஆ முதல் தடவையாக குழம்பு வைக்கலான்னு சிக்கனை வாங்கி ஒய்ஃப் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி காய போட்டு புழிஞ்சு எண்ணெய் போட்டுட்டு தக்காளி வெங்காயத்தை போட்டுட்டு லைட்டாக நாலு தக்காளி வெங்காயம் போட்டு இப்போ இந்த முக்கால் கிலோ சிக்கனை வச்சு கீண்டிட்டு இருக்கேன். இப்போ அரைச்சி வச்ச தக்காளி சாறை எடுத்துன்னு வந்து இதில் ஊற்றணும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ஆ ஜக் ஆ இது வந்து மசாலா மசாலாப்பா இது. இது தக்காளி சாறு. இப்போ இந்த தக்காளி சாறை அப்படியே ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கு கலக்குனியா, அதுக்கப்புறம் மசாலாவை எடுத்துன்னு வந்து கொட்டணும். மசாலாவை கொட்டிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு கூடையை போட்டு கவுத்து வச்சா அழகான சூப்பரான சுவையான சிக்கன் குழம்பு ரெடி.